நாம் சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் செய்தியை சொல்லியிருந்தோம். அதாவது இந்த டிகேட்டில், அதாவது 2014 வருஷத்துக்கும் இந்த 2024 வருஷத்துக்கும் இருக்கிற ஒற்றுமைகள் அப்படின்னு சொல்லி சில ஹீரோக்களை மென்ஷன் பண்ணி அவங்களோட வெற்றி படங்கள் தோல்வி படங்களை வந்து எல்லாம் ஒரே மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். உதாரணத்துக்கு விஜய் அடித்த கத்தி படம் ஹிட்டு, இப்போ கோட்டு படம் ஹிட்டு, அது மாதிரி வந்து தனுஷ் 25 படம் வேலையில்லா பட்டதாரி ஹிட்டு, அம்பா படம் ராயனும் ஹிட்டு, ரஜினியோட 2014 ரிலீஸ் ஆன கோச்சடியானும் ஃப்ளாப்பு, லிங்கா ஃப்ளாப்பு, அதே மாதிரியே இப்போ வந்து லால் சலாமும் வேட்டையனும் ஃப்ளாப்பு அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்புறம் இன்னும் சில ஹீரோக்களை மென்ஷன் பண்ணி அவங்களோட வெற்றி படங்களையும் தோல்வி படங்களையும் மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தோம். இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிறது வேறொரு விஷயம் என்னன்னா, 2015 வருஷத்துக்கும் 2025 வருஷத்துக்குமான ஒரு ஒப்பீடு, ஒரு ஒற்றுமைகள் அப்படின்னு சொல்லலாம். இதில் முதல் விஷயமா நம்ம சங்கர் அவர்கள் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா பிரம்மாண்ட இயக்குனர். 2015 வருஷம் அவருடைய ஐ படம் வந்து பொங்கலுக்கு தான் ரிலீஸ் ஆச்சு. இப்போ 2025 வருஷம் பொங்கலுக்கும் அவருடைய படம் ரிலீஸ் ஆகுது, நமக்கே தெரியும், கேம் சேஞ்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே என்கிற அஜித்குமார் அவருடைய இரண்டு படங்கள் 2015 வருஷம் ரிலீஸ் ஆச்சு. ஒன்று என்னை இருந்தால் ஓகேவான வெற்றி, அதுக்கப்புறம் அந்த தீபாவளி செல்ல வேதாளம் அபரிமிதமான வெற்றி. இது அப்படியே இந்த 2025 கன்ஃபார்ம் ஆகுங்கிறாங்க. ஏன்னா என்னை அறிந்தால் மாதிரி விடாமுயற்சி ஒரு ஸ்டைலிஷான ஒரு படம். இத்தனைக்கும் கௌதம் மேனோட அசன் தான் நம்ம மகிழ் திருமேனி, அந்த ஒரு ஒற்றுமை இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்னை இருந்தாலையும் திரிஷா நடிச்சிருந்தாங்க. இந்த விடாமுயற்சி படத்தையும் திரிஷா தான் ஹீரோயின். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வேதாளம் சிறுத்தை சிவா 2015, அதுக்கு அதே மாதிரியே கிட்டத்தட்ட கிளம்சியாக லோக்கலாக ஃபேன்ஸுக்காகவே ஒரு படம் உருவாச்சு அந்த வேதாளம். அதே மாதிரி தான் இப்போது நம்ம குட் பேட் அக்லி ஆதிக் ரவிச்சந்திரன் உருவத்தில் இயக்கத்தில் உருவாகி இருக்கிற படம். ஸோ ரெண்டு படமும் என்ன இருந்தால் வேதாளம் மாதிரி தாறுமாறாக இருக்குங்கிறதையும் நம்ம கிளியராக சொல்லிக்கோ. ஒரு ஸ்டைலிஷான படம், இன்னொரு பக்கம் மாஸ் மசாலா ஃபேன்ஸை திருப்திப்படுத்தக்கூடிய படம் அப்படிங்கிற கேட்டகரி. அப்படியே இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி விஜயோட இரண்டு படங்கள் அப்படின்னு சொல்ல முடியாது, ஒரு படம். ஏன்னா 2015 வருஷம் வந்து அவர் ஒரு படம் தான் ரிலீஸ் ஆச்சு, புலி அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் எவ்வளோ பெரிய டிசாஸ்டர் ட்ரோல் மெட்டீரியல் ஆச்சு அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். கிட்டத்தட்ட இந்த வருஷமும் ஒரு படம் ரிலீஸ் ஆகும் போது அக்டோபர் மாதம் தான். அதுவும் நம்ம ஹெச்னோ தீக்கில் நடிச்ச தளபதி 69. ஸோ இந்த படமும் புலி மாதிரி ஆயிடுமோ அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து பயங்கரமாக நெகட்டிவ் டேக் இது பண்ணுறாங்க, அப்புறம் ட்ரோல் பண்ணுறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த 2015 வந்து பார்த்தீங்கன்னா கமலோட 3 படங்கள் வந்து ரிலீஸ் ஆச்சு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உத்தம வில்லன், இன்னொன்று பாபநாசம், இன்னொன்று தூங்காவனம். உத்தம வில்லன் வந்து மிகப்பெரிய தோல்வி படம், திருப்பதி பிரதேசத்துக்கு வந்து மிகப்பெரிய கடனை உருவாக்கிய படங்கிற ஒரு விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாபநாசம் கிட்டத்தட்ட தசாவதாரம் வசூல் ராஜா எம்பிபிஎஸ்க்கு அப்புறம் குடும்ப ரசிகர்கள் வந்து கமல் படத்தை பார்த்தாங்கன்னா அது பாபநாசம் தான், அது வெற்றி படம். அப்படியே அந்த தீபாவளிக்கு தூங்காவனம் ரிலீஸ் ஆச்சு. உண்மையாலுமே அந்த படம் வந்து ஹிட்டா ஃப்ளாப்பா, அந்த படம் எதுக்கு எடுத்தாரு அப்படிங்கிற சஸ்பென்ஸ் இப்போ வரைக்கும் நீடிக்குது. லோ பட்ஜெட் குறைந்தபட்சம் அந்த படம் கமல் பண்ணிருக்கவே அவசியம் இல்லையே அப்படிங்கிற டாக்கையும் நம்ம பார்க்க தான் செய்கிறோம்.
கிட்டத்தட்ட அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா இந்த 2025 வருடமும் கமலோட 3 படங்கள் இருக்குது. ஒன்று மணிரத்னத்தோட தக் லைஃபு, இன்னொன்று சங்கரோட இந்தியன் 3, இன்னொன்று பார்த்தீங்கன்னா அன்பறிவு டைரக்ஷனில் அவர் நடிக்க போகிற படம். அந்த படம் விரைவாக முடிஞ்சிச்சுன்னா இந்த மாதம், அதாவது இந்த வருட இறுதியிலேயே கூட ரிலீஸ் ஆகும். 2025 இறுதியிலேயே கூட ரிலீஸ் ஆகும். ஸோ 2015 3 படம், இந்த 2025 3 படம். ரஜினிக்கு பார்த்தீங்கன்னா 2015 வந்து பெருசாக எந்த படம் ரிலீஸ் ஆகலை. இப்போது அது அப்படியே பார்த்தீங்கன்னா அது மட்டும் விதிவிலக்காக இந்த 2025 கூலி படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா 2015 2025க்கான அந்த ஒப்பீடுகள், ஒற்றுமைகள். ஸோ இதில் உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருந்தால் அது என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.